காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural பாகம் 4 பகுதி 446. பாலைவன உவமையின் பொருத்தம். இந்த கானல் நீர் உபமானம் லோகத்தை ஒரு ஸ்வப்னமாக உவமிப்பதை விட பொருத்தம் வாய்ந்ததாகும். ஸ்வப்னம் காண்கிற வரையில் நிஜம் மாதிரியே இருக்கிறது. விழித்து கொண்ட பின் அது அடியோடு பொய்யாக போய் கனவு கண்ட ஒரே ஆசாமியின் எண்ணம்தான் கனவில் வந்த அத்தனை சிருஷ்டியும் என்று தெரிகிறது. அந்த மாதிரிதான் நாம் அஞ்ஞான தசையில் இருக்கிற மட்டும் லோகமே நிஜம் போல இருக்கிறது. ஞானம் வந்துவிட்டால் இப்படி ஒன்று இல்லவே இல்லை. ஒரே ஒரு பரமாத்ம சத்தியம்தான் இப்படி பல வகையான உலக சிருஷ்டியாக தோன்றியிருக்கிறது என்று தெரியும். இதனால் மாயையை ஸ்வப்னத்துக்கு ஒப்பிடுவதுண்டு. சரி, அப்படியானால் விழித்து கொண்ட பிற்பாடு ஒருத்தனுக்கு ஸ்வப்னம் தெரியாத மாதிரி ஞானிக்கு லோகமே தெரியக்கூடாது. ஆனால் பரம ஞானிகளாக ஆச்சாரியால் சுகபிரம்மம் மாதிரியானவர்களும் லோகம் என்ற ஒன்று இருக்கிற மாதிரியான பாவனை கொஞ்சம் இருந்தால்தானே லோக உத்தாரணத்துக்காக உபதேசங்கள் பண்ணினார்கள். லோகமே தெரியாத நிலையில் யாருக்கு யார் உபதேசம் பண்ணுவது? என்ன உபதேசம் பண்ணுவது? இவர்கள் உபதேசம் பண்ணினதால் லோகம் இவர்களுக்கு தெரிந்தது என்றுதானே அர்த்தம். அப்படியானால் இவர்களுக்கு ஞானம் வரவில்லையா என்று கேட்கலாம். இங்கே ஸ்வப்ன உபமானத்தை விட கானல் நீர் உபமானம்தான் பொருத்தமாக பதில் கொடுக்கிறது. ஒருத்தனுக்கு கானல் நீர் நிஜமான ஜலம் இல்லை என்று தெரிந்து விடுகிறது. ஆனால் அதற்கப்புறமும் அவன் கண்ணுக்கு ஜலம் ஓடுகிற மாதிரியான அந்த பொய் தோற்றம் நன்றாக தெரிந்து கொண்டுதானே இருக்கிறது. இது கனாவிலிருந்து விழித்து கொண்ட பின் கனா அடியோடு தெரியாத மாதிரி இல்லை. கானல் நீர் நிஜமான நீர் இல்லை என்று தெரிந்த பின்னும் அது கண்ணுக்கு தெரியத்தான் செய்கிறது. இதனால் அவன் அதை நிஜ ஜலம் என்று நினைத்து ஓடுகிறவர்களிடம் ஓடாதீர்கள், ஜலம் மாதிரி கண்ணுக்கு தெரிந்தாலும் அதில் ஜலம் இல்லை என்று எடுத்துச் சொல்லி தடுக்க முடிகிறது. மிருகதிருஷ்ணா, மானின் தாகம் என்ற சொற்றொடர் அந்த தாகத்தினால் தேடப்படும் கானல் நீருக்கே பெயராகிவிட்டது. இது இலக்கியத்தில் அலங்கார சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிற ஓர் அணியின்படி உண்டான பெயர். திருமூலர் பஞ்ச இந்திரியங்களை பால் பசு ஐந்து என்று சொன்னார். இங்கே பகவத்பாதாள் இந்திரியங்களை மான்களாக சொல்கிறார். கானல் நீரை தேடி ஓடி ஓடி போய் பாவம் கடைசியில் வெயில் தாழாமல் பிராணனை விடுகிற மான்கள் மாதிரி இந்திரியங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான அல்ப சுகத்தை தேடி தேடி ஓடி வீணாக போகிறதே. இந்த கஷ்டம் வேண்டாமப்பா, புலன்களின் இந்த வேட்கையை அடக்குவாய், சமய விஷய மிருகதிருஷ்ணாம் என்று மகாவிஷ்ணுவிடம் பிரார்த்திக்கிறார். லோக வாழ்க்கை ஒரு பாலைவனம். இந்திரியங்களுக்கு சுகம் மாதிரி இதிலே தோன்றுகிறதெல்லாம் காணல் நீர்தான். ஒரு பிரதேசம் பாலைவனமான பின் அதிலே ஜலமே இல்லை, பொய் ஜலம்தான் காணல் நீராக தெரிகிறது. ஆனால் அந்த பிரதேசம் பாலைவனமாவதற்கு முன் எப்படி இருந்தது என்பதற்கு ஜியாலஜியில் சொல்வதை கேட்டால் ஆச்சரியமாக இருக்கும். ஆதியிலே பெரிய ஜலாசயங்களாக, நீர்நிலைகளாக, சமுத்திரமாக இருந்த இடங்கள்தான் பிற்பாடு பல மாறுதல்களால் பாலைவனங்களாகிவிட்டன என்று பூதத்வ சாஸ்திரத்தில் ஆராய்ச்சி செய்து விளக்குகிறார்கள். முக்கியமாக இப்போது பாலைவனமாக இருக்கிற பிரதேசங்களை தோண்டி பார்க்கிற போது அவற்றில் சமுத்திரத்தில் மாத்திரமே வாழக்கூடிய திமிங்கலங்கள், மீன்கள் முதலியவற்றின் எலும்புகள், கிளிஞ்சல் சிப்பிகள் முதலியன கிடைக்கின்றன. இதனால் ஆதி காலத்தில் பெரிய நீர்நிலைகளாக இருந்தவைதான் இன்றைய பாலைவனங்களாகியிருக்கின்றன என்று தெரிகிறது. ஒவ்வொரு சமயங்களில் ஏற்பட்ட பூகம்பம் முதலான பெரிய சலனங்களால் சமுத்திரத்தில் சில இடங்களில் அடி பூமி முற்றிலும் மேலுக்கு வந்து வளைத்து கொண்டு அதற்கு நடுவே லேண்ட் லாக்டாக சமுத்திர ஜலம் தேங்கி இருக்கிறது. அப்புறம் சூரிய உஷ்ணத்தினாலும் இன்னும் வேறு தினுசான பருவ மாறுபாடுகளாலும் இந்த ஜலம் வற்றி போன பிற்பாடுதான் ஒரு காலத்தில் நீர்நிலையாக இருந்த இடங்களே பிறகு சொட்டு ஜலம் கூட இல்லாத பாலைவனங்களாகிவிட்டன என்கிறார்கள். பூலோகம் என்ற ஒன்று சிருஷ்டியாகிற போதே அதன் பூமி பகுதியில்தான் மனுஷ இனம் ஜீவிக்க வேண்டும் என்றும் சங்கல்பமாகி அதிலே மனுஷனுக்கு தேவையான தானியம் விளையவும் நதிகள் ஓடவும் ஏற்பாடுகள் ஆகியிருக்கின்றன. இந்த பிரபஞ்ச நிர்மாணத்தை பற்றி கொஞ்சம் நினைத்து பார்த்தாலே ரொம்ப விசித்திரமாகவும் பிரமிப்பாகவும் இருக்கிறது. கடைசியில் இதெல்லாம் போய் கானல் நீர் மிருகதிருஷ்ணா என்றுதான் இத்தனை நாளில் லெக்சர் அடித்தேன். ஆனால் ஒரு கானல் நீர் கூட கண்ணுக்கு தெரிகிற வரையில் மகா விசித்திரமாக இருப்பது போல் இந்த லோக மாயையையும் பகவான் பரம விசித்திரமாகத்தான் நிர்மாணம் பண்ணியிருக்கிறான். இதில் இங்கே ஒரு மலை இருக்கிறது, அங்கே ஒரு பள்ளத்தாக்கு இருக்கிறது, இன்னொரு இடத்தில் ஒரு நதி ஓடுகிறது என்றால் இவை ஒவ்வொன்றுக்கும் ஒரு பிரயோஜனம் இருக்கிறது, அர்த்தம் இருக்கிறது. பௌதீகமான லோகத்தில் ஆறு, மலை, சமவெளி என்று பல தினுசாக வைத்து ஜீவ சைத்தன்யமுள்ள பிராணி வர்க்கத்திலும் மனுஷன், மிருகம், பக்ஷி, நீர் வாழ்வன, நிலம் வாழ்வன என்றெல்லாம் பல தினுசாக வைத்து இவற்றையெல்லாம் அதிவிசித்திரமாக ஒன்றோடொன்று பொருத்தி இயற்கை என்ற பெயரில் பரமாத்மா லீலை செய்கிறார். அந்த லீலையில் சில சமயங்களில் பொருத்தமில்லாமல் விபரீதமாகவும் துளி துளி செய்து விடுகிறார். முழுக்க பொருந்தி இருந்துவிட்டால் இந்த லோகம் முழு நிஜம் என்று ஏற்பட்டு விடுமே, அப்படி தோன்றக்கூடாது என்றுதான் போலிருக்கிறது. இதிலே பொருத்தமில்லாமல் விபரீதமாகவும் ஏதாவது அவ்வப்போது நடத்தி காட்டுகிறார். அதனால் தான் ஒரு பூகம்பம் வருகிறது, ஒரு எரிமலை வெடிக்கிறது. இம்மாதிரி ஒன்றாக சமுத்திரத்திலே சில பாகம் நிலப்பகுதியோடு சேர்ந்து பாலைவனமாகிறது.
ஆதியிலேயே மனுஷனுக்கு இருப்பிடமாக சங்கல்பமான பூமியில் அவனுடைய வாழ்வுக்கு அவசியமான மழை, நதி, பயிர், பச்சை எல்லாம் இருக்கின்றன. ஆனால் இப்போது விபரீதமாக பூமியோடு சமுத்திர பகுதியும் வற்றி சேர்கிற போது இப்படிப்பட்ட பாலைவன பூமியில் மழையும் இல்லை, பயிர் பச்சையும் இல்லை. ஆதியில் பரமாத்மா இது கடல் பிரதேசம், அதனால் இந்த இடத்தில் ஜலத்தின் உள் ஓட்டம் வேண்டாம் என்று வைத்துவிட்ட இடம்தானே இப்போது நிலப்பகுதியோடு சேர்ந்து விட்டது. அப்படி சேர்ந்து விட்டது என்பதற்காக அவர் பழைய இயற்கை விதிகளை மாற்றி விடுவதில்லை. இதனால் தான் ஒரு காலத்தில் ஜலப்பிரவாகமாக இருந்த இடமே பிற்பாடு சொட்டு ஜலம் இல்லாத பொட்டலாகி விடுகிறது.